அனைவருக்கும் வணக்கம். இன்று 1 கோடியே 31 லட்சம் பெண்களின் வங்கிக் கணக்குகளில் 5000 ரூபாய் செலுத்தி அவர்களுக்கு இன்ப அதிர்ச்சியை அளித்துள்ளார் முதல்வர் stalin. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் ஆகிய 3 மாத மகளிர் உரிமைத் தொகை 3000 ரூபாய், கோடைக்கால சிறப்பு தொகை ரூபாய் 2000 ஆக மொத்த தொகை ரூபாய் 5000 ஆகும். தேர்தலை காரணம் காட்டி அடுத்த 3 மாதங்களுக்கு மகளிர் உரிமைத் தொகையை நிறுத்தி வைப்பதற்கான முயற்சிகள் நடந்து வருகிறது. அதை தவிர்க்கவே இவ்வாறு பணம் வழங்கப்பட்டு உள்ளதாக முதல்வர் stalin குறிப்பிட்டார். இந்த தொகையை வைத்து அன்றாட வீட்டு செலவுகள், குடும்பத்தில் ஏற்படும் மருத்துவ செலவுகள், குழந்தைகளுக்கான கல்வி செலவுகள் என பல அத்தியாவசிய செலவுகளை மகளிர் தாங்களே நிறைவு செய்ய இந்த திட்டம் வழிவகுத்துள்ளது. திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் 2000 உயர்த்தப்படும் என்றும் உறுதியளித்தார் stalin. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தேர்தல் தோல்வி பயம் முதல்வரை இப்படியெல்லாம் செய்ய வைக்கிறது. 2024, 2025 ஆகிய ஆண்டுகளில் நமக்கு கோடைக்காலமே வரவில்லையா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மற்ற எதிர்க்கட்சி தலைவர்களும் இது தேர்தல் நாடகம் என்று கூறுகிறார்கள். பாஜக தலைமை செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி, 5000 ரூபாய் இல்லை, 50,000 ரூபாய் கொடுத்தாலும் அவர்களுக்கு மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்றும், பீகார் சட்டமன்ற தேர்தலின் போது குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 10,000 கொடுத்தது கடன், ஆனால் இது இலவசம் என்றும் விளக்கினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், இது கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்தும் திட்டம் என்று கூறியுள்ளார். திமுக அரசு அறிவித்துள்ள ரூபாய் 5000 திட்டம் பெண்களின் வாக்குகளை பெற உதவும் என்றும், இந்த தொகையை பெற்ற அனைவருமே திமுகவுக்கு வாக்களிப்பார்கள் என கூறிவிட முடியாது என்றும் பல்வேறு கருத்துகள் நிலவி வருகிறது. தேர்தலுக்கு குறைந்த நாட்களே இருக்கிறது. ஏற்கனவே எடப்பாடியும் நிறைய இலவசங்களை அறிவித்துள்ளார். இன்னும் என்னென்ன வாக்குறுதிகளை ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சிகளும் கொடுக்கப் போகிறார்களோ தெரியவில்லை. யாரிடமும் அரசாங்கத்தின் வருமானத்தை அதிகரிக்கும் திட்டங்கள் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. ஓட்டு வாங்கும் குறிக்கோளே இந்த இலவச அறிவிப்புகளில் இருக்கிறது. நிறைய அரசு துறைகள் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டுள்ளன. ஏற்கனவே 9.4 லட்சம் கோடி கடன் தமிழக அரசின் மீது உள்ளது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் எல்லோரும் சேர்ந்து கடனை பல மடங்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் மிகவும் அதிகமாக உள்ளது. எப்போது ஓட்டு வாங்குவதுதான் முக்கிய குறிக்கோளாகிவிட்டதோ அப்பொழுது இலவச திட்டங்கள் தான் அறிவிக்கப்படும். நிர்வாகத்தை சீர்படுத்தி வருமானத்தை அதிகப்படுத்தி கடனை குறைக்கும் திட்டம், பொருளாதார வளர்ச்சி, வேலைவாய்ப்பு போன்ற எதுவும் நினைவிற்கு வராது. நன்றி, வணக்கம்.